Hi hello friends, இன்றைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா நம்ம கோழி பண்ணையை தான் பார்க்க போகிறீங்க. கோழிகளெல்லாம் விட்டு இன்னையோட பதினாலு நாட்கள் ஆயிடுச்சு. முதல் வேக்கன்சியும் போ ரெண்டாவது வேக்கன்சியும் போட்டாச்சு. முதல் வேக்கன்சி வந்து ஆறாவது நாளில் போட்டாங்க. இப்போ வந்து பதினாலு நாள் இன்னொரு வேக்கன்சியும் போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறமா இந்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியானம் ஒரு ஒரு மணி இப்போ மேலே ஆயிடுச்சு. எல்லாத்துக்கும் தீனி கொட்டி தண்ணி எல்லாம் புதுசாக வச்சுருக்காங்க. எல்லாம் பண்ணையிலையும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோழி இருக்கும். மொத்தமாக ஏழாயிரத்தி ஐநூறு கோழி விட்டுருக்காங்க. ஏழாயிரம் கோழி விட்டுருக்காங்க. என் ஃப்ரெண்டு வேறு கோழி பண்ணையை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கான். காலேஜை முடிச்சுட்டு அப்படியே வீட்டை இங்கே காட்டுக்கு. ஒவ்வொரு கோழியும் ஒரு இரநூத்தம்பது கிராம்லேருந்து முந்நூறு கிராம் வரைக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இந்த கோழி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து சேவல் கோழின்னு நம்பாங்க. சேவல் குஞ்சு பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் சேவலா பொட்டை கோழி அப்படின்ட்டு. மூணு பேட்சாக பிரித்து விட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதுவுமே மூணு பேட்சாக தான் பிரித்து விட்ருந்தாங்க. அப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறப்ப கோழி குஞ்சுங்களுக்கெல்லாம் இடம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து எல்லாமே சரிசமமாக பிரித்து விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே மூணு பேட்சாக பிரித்து விட்டு பண்ணையுமே கொஞ்சம் நீட்டாக வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே தண்ணி வச்சு தீனி நல்லா ஜாஸ்தியாக போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்ன வந்து கால்வாசி தான் வச்சுருப்பாங்க. இந்த வாட்டி வந்து ஃபுல்லாகவே போட்டிருக்காங்க. தீனிகள் கொஞ்சம் பெருசாக பெருசாக கோழிகள் கொஞ்சம் தீனி வந்து ஜாஸ்தியாக எடுக்கும். இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது கோழி குஞ்சுகள் எல்லாம். இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதில் எப்படியுமே ஒரு ஆயிரம் குஞ்சுகள் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. வாங்க அந்தாண்ட பண்ணைக்கு போகலாம். அந்தா அந்தாண்ட பண்ணையில் எப்படி இருக்குன்னுட்டு வாங்க போய் பார்க்கலாம். இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாவது பண்ணை. இதுக்குள்ளே வாங்க போய் பார்க்கலாம் எப்படி கோழிகள்லாம் இருக்குன்னுட்டு. எல்லாமே ஆல்மோஸ்ட் மூடியே தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா நாய்கள் தொல்லை வந்து இங்கே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் கோழி பண்ணையெல்லாம் எப்பயுமே மூடியே தான் வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆள் இங்கே இருந்தே தான் இருக்கணும். இதுலேயுமே அதே மாதிரி தான் செப்பரேட் செப்பரேட்டாக மூணு செப்பரேட்டாக பிரிச்சிருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் எல்லாம் பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் வீக்ஸ் கம்மியாக தான் இருக்குது. வீக்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது இந்த பேட்சில். ஏன்னா வீக்ஸ் வந்து ஊசி போடும்போதே எல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுருவாங்க. இந்த வாட்டி வீக்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால வீக்ஸ் தனியாக போன வாட்டி வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அந்த இடத்துல தான் வீக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இன்னும் தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு இடத்த ஒதுக்கியிருப்பாங்க.
இன்னும் அந்த இடத்துல தான் இன்னும் கோழிகளெல்லாம் விடாது இருக்காங்க. அதுவுமே இன்னும் ரெண்டு மூணு நாள் எல்லாமே பண்ண போகாமல் கோழிகள் விட்டுருவாங்க. கொஞ்சம் பெருசாக பெருசாக கோழிகளுக்கு இடமுமே கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கும். மொத்தம் ஏழாயிரம் கோழி விட்டுருக்காங்க. மூணு பண்ணையிலையும் தனித்தனியாக விட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு தான் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். காலையிலே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டால் கொஞ்சம் மத்தியானம் மறுபடியும் சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். மறுபடியும் சாயங்காலம் தொடங்கினோன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை இருக்கும் பண்ணையில், அவ்வளோதான். பண்ணைங்கிற பொ பண்ணை பொறுத்த வரைக்கும் சின்ன கோழி குஞ்சுங்களாக இருக்கிறப்ப கொஞ்சம் வேலையுமே கம்மியாக இருக்கும். அதே கொஞ்சம் பெரிய கோழிகளெல்லாம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வேலையுமே ஜாஸ்தி ஆயிரும். அந்த பண்ணையிலையும் கோழிகள் தான் விட்டுருக்காங்க. இங்கேயே உள்ளாரையே படுத்துக்குவாங்க. ஏன்னா கொஞ்சம் நாய்கள் தொல்லைலாம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு பண்ணையிலையும் ஒவ்வொருத்தர் படுத்துக்குவாங்க. ரொம்ப தொல்லையும் இல்லை. அதே மாதிரி நாய்கள் இரு இருந்தாலும் இல்லைன்னாலும் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால உள்ளாரையே பண்ணைக்குள்ளேயே படுத்துக்கிறாங்க. இதுதான் தனியாக விட்டுருக்காங்க. இது தீனி போடுறதுக்குன்னே தனியாக இந்த இடத்த வந்து ஒதுக்கியிருக்காங்க. அந்த பண்ணையிலையும் அதே மாதிரி தான் தீனி போடுறதுக்குன்னே செப்பரேட் செப்பரேட்டாக ஒரு இடத்த ஒதுக்கியிருக்காங்க. இது கருங்காலி மாலையா என்ன மாலைன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாலைன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஒரு அண்ணன் இங்கே இருக்கிறார், அவரு தான் நினைக்கிறேன், இங்கே வெட்டிட்டு போயிட்டாரு. கருங்காலி மாலையா என்ன மாலைன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். கருங்காலி மாலை இல்லையா, அவனே சொல்லிட்டான். கோழிகளெல்லாம் நல்லா அழகாக படுத்துட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் வெயிலுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்செல்லாம் ஃபேன் போட்டு விட்டுருவாங்க. எல்லாம் நம்ம உள்ளார போகிறதுனால தான் எல்லாமே ஓடுது. இல்லைன்னா ஒரே இடத்துலையே படுத்துக்கிட்டு இருக்கோம். போனால் தான் கொஞ்சம் தீனியுமே ஜாஸ்தியாக எடுக்கும். அதுக்குமே கொஞ்சம் பசிச்சா ஒரே இடத்துலையே இருந்தாலுமே பசி எடுக்காது. கொஞ்ச நேரம் கழித்து நம்மளே உள்ளார போய் ஓட்டி விட்டுட்டு வந்தோன்னா தான் கொஞ்சம் தீனி எடுக்கும். அவங்களுமே ஓட்டி விட சொல்லுவாங்க. அப்போ தான் கொஞ்சம் கலப்பை தீனி எடுக்கும். அதே மாதிரி மருந்து தண்ணி குடிக்கும் அப்படின்ட்டு. ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா அப்படியே செத்து கூட போயிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சொல்கிறேன். எப்படியுமே ஒரு பண்ணையில் எப்படியுமே வீக்ஸ் கோழி அப்படிங்கிறது ஒன்று வந்துடுது பாருங்கள். வீக்ஸ் கோழி இருக்குது. அந்த பண்ணையிலையுமே ஒரு வீக்ஸ் கோழி இருக்குது. எல்லா பண்ணையிலையுமே வீக்ஸ் கோழி அப்படிங்கிறது ஒன்று வரும். அதெல்லாம் இயற்கை தான். எல்லா பண்ணையிலையுமே அப்படி தான் இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பண்ணையிலையுமே அப்படியே தான் இருக்குது. அதுவுமே அரைவாசி வரைக்கும் தான் விட்டுருக்காங்க. இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கோழி பண்ணையில் என்னென்ன வீடியோ போடுறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடையும்.